வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் ஐந்து. அகிலன் கொடுத்த வேலையை முடித்து அவனிடம் ஃபைலை ஒப்படைத்து திரும்பிய யாழ்வேந்தன் கவலையுடன் அமர்ந்திருந்த சுதிகீர்த்தியை கண்டான். என்னாச்சு, நம்ம ஆளு டல்லா உட்காந்துக்கிட்டு இருக்கு, சரியில்லையே, இப்படி இருக்கக்கூடாதே மனதிற்குள் கூறிக்கொண்டவன் அகிலனின் புறம் திரும்பி, சார் என்னாச்சு, எதுவும் உதவி வேணுமா, ஏன் எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க என்றான். பிரதாப், நீங்க ஹோட்டல் ரூம் போய் கிளைண்ட்டை கூட்டிட்டு வாங்க என கூறிய அகிலன் அவனை அனுப்ப அவன் சென்றதும் வேந்தனின் புறம் திரும்பினான். வேந்தா, நீ கீர்த்தியை கார்மெண்ட்ஸ்க்கு கூட்டிட்டு போறியா? அவளுக்கு வெளியே சுத்தி பார்க்கணும் ஆசையா இருக்காண்டா, எனக்கு கிளைண்ட் மீட்டிங் வேற இருக்கு. அவன் கூறியதை கேட்டு உள்ளுக்குள் மகிழ்ந்தவன் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், நான் எப்படி கூட்டிட்டு போக, அவங்களுக்கு இதுல விருப்பம் இருக்கணுமே, என் கூட எப்படி தயங்கி கொண்டு உரைக்க, என் அண்ணாவே உங்க கூட அனுப்பும்போது எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அதுவும் இல்லாமல் நீங்க என் அண்ணனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்னை பத்திரமா பார்த்துக்கிடுவீங்க. உன் அண்ணனோட ஃப்ரெண்டா மட்டும் நான் இதை செய்யலை, நீ எனக்கானவ, உன்னோட எல்லா ஆசையும் நான் நிறைவேற்றணும், இது என்னோட கடமை மனதிற்குள் வேந்தன் நினைத்து கொண்டு நின்றான். சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, வேந்தா நீ என்னோட காரை யூஸ் பண்ணிக்கோ என்றவாறு தன் கார் கீயை கொடுத்தான் அகிலன். பாவி, அவன் என் கூட பைக்ல வருவான்னு நினைச்சா இவன் கார்ல போக சொல்றான். சரி, அவன் நம்ம கூட வர்றதே போதும் மனதிற்குள் தன் தோழனை திட்டிக் கொண்டு வாங்கினான் யாழ்வேந்தன். வாங்க என்றவாறு அவளை அழைத்து கொண்டு வெளியேற அவர்களின் முன் வந்து நின்றான் எழிலரசன். இருவரும் வெளியே செல்வதை பார்த்தவன், செல்பவர்களிடம் எங்கு செல்கிறீர்கள் என கேட்கக்கூடாது என்பது தெரிந்தாலும் அவர்கள் எங்கு செல்லப் போகிறார்கள் என்பதை அறிய நினைத்தான். தன் முன் வந்து எதையோ யோசித்துக் கொண்டிருக்கும் எழிலை கண்டவன், சார் நாங்கள் கார்மெண்ட்ஸுக்கு போகணும், அதான் எம்டி என்னை கூட்டிட்டு போக சொன்னாரு, நாங்கள் கிளம்புறோம், வாங்க மேடம் என்ற வேந்தன் எழிலரசன் பதில் கூறும் முன்னே அவனை அழைத்து கொண்டு விரைந்தான். இவனுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி வேகமா ஓடுறான் யோசித்தவாறு தன் கேபினுக்கு சென்றான் எழிலரசன். அப்பாடா, ஒரு வழியா இவங்க எல்லார்கிட்டே இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள என் உயிரே போச்சு. அலுவலகத்திலிருந்து வெளியே வந்து மூச்சு விட்டான். யாழ் எங்க இருக்கீங்க? இதுவரை ஏதோ பேசிக் கொண்டு வந்தவன் இப்போது அமைதியாக இருக்கவே அவன் எங்கு சென்றானோ என்றெண்ணி கேட்டாள் சுதிகீர்த்தி. இங்கேதான் இருக்கேன், நான் போய் பார்க்கிங்ல இருந்து கார் எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க இங்கேயே நில்லுங்க சரியா? ம் சரி என்றதும் காரினை எடுத்துக்கொண்டு வந்தவன் அவளுக்கு முன் இருக்கையை திறந்துவிட காரில் மெல்ல ஏறி அமர்ந்தாள். டிரைவர் இருக்கையில் அமர்ந்தவனின் மனமோ இரண்டு வருடங்களாக தேடிய பொக்கிஷமான தன்னவள் தன் அருகில் இருக்க அவளை பார்த்து ரசித்தவாறு அவளுடனான தன் முதல் பயணத்தை தொடங்க ஆரம்பித்தான். இருவருக்கும் என்ன பேசுவது என தெரியாமல் அமைதியாகவே வர ஏனோ அந்த அமைதியை வெறுத்தவள், ஏன் அமைதியா வரீங்க, ஏதாவது பேசலாமே என்க. ம் சரி மேடம் என்றவன் மனதிற்குள் இப்படி ஏன் என் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் உன்னோடான இந்த பயணம் எனக்கு கிடைச்சா சந்தோஷமா தான் இருக்கும் நினைத்து கொண்டான். என்ன மேடம், என்னை மேடம் சொல்லியெல்லாம் கூப்பிட வேண்டாம், பேர் சொல்லியே கூப்பிடுங்க. நீங்க மட்டும் என்ன நேரா பார்த்தா இப்படி சொல்ல மாட்டீங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? நம்மளோட முதல் சந்திப்பு அப்படி. மனதிற்குள் நினைத்தவனுக்கு அவர்களின் சந்திப்பு நினைவு வர இதழில் சிறு புன்னகை உதிர்த்தது. அந்த செய்கையை காண முடியாதவளாய் அமர்ந்திருந்தாள் சுதிகீர்த்தி. உங்களை தான் கேட்குறேன், ஏன் அப்படி சொன்னீங்க யாழ்? நம்ம ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோமா? உங்ககிட்ட பேசும்போது உங்க கூட பழகின ஃபீலிங்ஸ் வருது. இவ கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னா எப்போ பார்த்தோன்னு கேட்பா. அப்படி கேட்டு நான் யாருன்னு சொல்லிட்டா ருத்ர தாண்டவம் ஆடிடுவாளே. இப்ப என்ன பண்ணலாம்? நீங்க ஏன் இவ்வளோ சைலண்டா வரீங்க யாழ்? அப்படிலாம் இல்லை சூகி மேடம், எப்படி கூப்பிடுவது எனக்கு தெரியாமல் தந்தி அடிக்க, நீங்க என்ன கீர்த்தினே கூப்பிடுங்க. எல்லாரும் கூப்பிடுற மாதிரி எல்லாம் என்னால் கூப்பிட முடியாது. நீங்க எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல், அதனால உங்களை நான் சுதின்னு தான் கூப்பிடுவேன். அவன் கூறியதில் ஏதோ ஒன்று அவளை குழப்ப, நான் ஏன் உங்களுக்கு ஸ்பெஷல் கேள்வியாய் கேட்டாள். நீங்க மட்டும் என்ன யாருன்னு சொல்றீங்க, அதான் நான் சுதின்னு சொன்னேன். என்ன நீங்க குற்றவாளி மாதிரி விசாரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்படியே கேட்டுட்டு இருந்தா நான் உங்களை கார்மெண்ட்ஸ் கூட்டிட்டு போக மாட்டேன். ஓகே ஓகே சரி, நீங்க எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடுங்க என்றவள் அதன் பின் அமைதியாக வந்தாள். அப்பாடா, நம்மளையே கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆகிட்டா மனதிற்குள் நினைத்தவாறு கார்மெண்ட்ஸுக்கு அழைத்து சென்றான். அவர்கள் இறங்கியதும் மேனேஜர் வேகமாய் வந்து வரவேற்க அவளை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான் யாழ்வேந்தன். மேனேஜர் ஒவ்வொன்றையும் கூறிக்கொண்டே வர யாழ்வேந்தன் அதற்கு அவரிடம் கேள்வி கேட்க இருவரும் மாற்றி மாற்றி பேசிக்கொண்டே வந்தனர். அவர்களுடன் நடந்து வந்த சுதிகீர்த்தியோ அங்கே வேலை செய்யும் மக்களின் குரல், மிஷின்களின் ஓசை அனைத்தையும் கேட்டுக்கொண்டே வர மனதிற்குள் இதை பார்க்க முடியாத கவலை அரித்து கொண்டது. அதே கவலையுடன் நடந்து வந்தவளின் காலில் திடீரென்று ஏதோ தடுக்க ஆ என்றவள் தடுமாறி நிற்க முடியாமல் முன்புறமாக கீழே விழப்போனாள். அதை கண்ட யாழ்வேந்தனோ தன் கைகளை நீட்டி அவள் கொடி இடையை தன்னுடன் சேர்த்து வளைத்தான். ஏ சுதி, பாத்துமா! பதறியவாறு அவளை தாங்கியவன் தன் தோளை இறுகப் பற்றி கொண்டிருந்தவளை மெல்ல விலக்கி அவளை மேலிருந்து கீழ் வரை ஆராய்ந்தான்.
காலில் நூலி விரல் அருகில் சிவந்து வீங்கிக் கொண்டிருக்க, ஐயோ சுதி வீங்க ஆரம்பிச்சிருச்சு, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றவாறு பதறி தவித்து வேந்தன் புலம்ப அவன் தன்னை தாங்கிய போது அவன் நெஞ்சில் சாய்ந்து மீண்ட ஒரு நொடி உலகமே மறந்தாள் சுதிகீர்த்தி. அவன் உரிமையாய் தன்னை அழைத்தது, தனக்காக தவித்தது அனைத்தையும் கேட்டவள் விழிகளில் கண்ணீர் வடிய தன்னை அணைத்தவாறு புலம்பிக் கொண்டிருந்தவன் நெஞ்சில் சாய்ந்தாள். அவளது இந்த செய்கையை எதிர்பாராதவன் சுற்றியிருந்த அனைவரும் தங்களை பார்ப்பதைக் கண்டு அவளை தன்னிடம் இருந்து மனமே இல்லாமல் விலக்கியவாறு, மேடம் ரொம்ப வலிக்குதா என்றான். அவனை இது இந்த குரலில் இருந்த வேற்றுமையை உணர்ந்தவள், இல்ல நீங்க என்று ஏதோ கூற வர, இந்தாங்கம்மா முதல்ல தண்ணியை குடிங்க என்று பெண்மணி நீரினை தர அதை வாங்கிய வேந்தன் அவளின் அருகில் இருந்த சேரில் அமர வைத்து அவளுக்கு புகட்டினான். அவர்களுடன் வந்த மேனேஜர், போங்க போங்க போய் எல்லாரும் வேலையை பாருங்க என்றதும் அனைவரும் அங்கிருந்து கலைந்து போனார். என்ன மேடம் பார்த்து வர வேண்டியதானே, நீங்க ஏன் அவ்வளோ ஓரமா நடந்து வரீங்க என்றார் மேனேஜர். என்னால என்று தன் பார்வை இழந்ததை கூற வர முயல, நீங்க போய் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் எடுத்து வாங்க, நான் ஆஃபீஸ் ரூம்ல இருக்கேன் என்ற வேந்தன் அவளை அழைத்து கொண்டு சென்றான். சுதி, இங்க இருக்கிற யாருக்கும் உன்னோட நிலைமை தெரியாது, நீங்க ஏன் எல்லார்கிட்டையும் சொல்லணும், அவசியம் இல்லை என்றவன் அவள் காலினை தொட அதை உணர்ந்தவளோ பதறி எழுந்தாள். ஐயோ யாழ், என்ன இது? என்ன ஒரு டாக்டரா நினைச்சுக்கோங்க, இப்ப நான் மருந்து போடணும், முதல்ல உட்காருங்க என்றவாறு அவளை அருகில் இருந்த சோஃபாவில் அமர வைத்து சிவந்திருந்த அவளின் கால் விரலுக்கு மருந்திட்டான். அவனது இந்த செய்கை கீர்த்தியின் மனதை கலங்கச் செய்ய, யாழ் பிளீஸ் தயவுசெய்து சொல்லுங்க, நான் உங்களை பார்த்திருக்கேனா? கலங்கிக் கொண்டே கேட்க, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இதையே கேட்குறீங்க சுதி? என் லைஃப்ல மறக்க முடியாத ஒருத்தன் இருக்கான், அவன் செய்கை என்னை ரொம்ப பாதிச்சுது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் லண்டன்ல ப யூஜி படிக்கும்போது தான் மீட் பண்ணேன். அவன் குரல் உங்க குரல் மாதிரியே இருக்கு, அதான் கேட்டேன். ஓ சரி, ஆனால் நான் லண்டன் போனதே இல்லை. ஒரே போல ஏழு பேர் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதே மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. சரி ரெஸ்ட் எடுங்க, நான் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் செக் பண்ணிட்டு வந்துடுறேன், அப்புறம் போகலாம் என்றவன் வேகமாய் வெளியேறினான். என் மேல நீ எவ்வளோ வெறுப்பா இருக்கேன்னு நீ சொல்லும் போதே எனக்கு புரியுது சுதி. எனக்கு நீ வேணும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ நினைச்சது நான் தான், அதை சொல்ற நேரம் வரும்போது நீ என் மனைவியா இருப்ப. மனதிற்குள் ஒரு முடிவெடுத்தவன் தன் வேலையை பார்க்கச் சென்றான். அதன் பின் தன் வேலை முடிந்ததும் அவளை அழைத்து கொண்டு சென்று வீட்டில் விட்டு மறுபடியும் அலுவலகம் செல்ல கிளம்பினான். அகிலனின் கார் ஓசை கேட்டதும் வெளியே வந்த சித்ராதேவி தன் மகள் இறங்குவதை பார்த்ததும் அவள் அருகில் சென்றாள்.
வேந்தனை கண்டதும் சந்தோஷமாக, அட வேந்தா நீயா, உள்ள வாப்பா, ஏன் அப்படியே கிளம்ப போற என்க. இல்லைம்மா இருக்கட்டும், நான் கிளம்புறேன், ஆஃபீஸ் வேலை இருக்கு, நீங்கள் உங்கள் ஹெல்த்தை கவனிச்சுக்கோங்க, நான் போயிட்டு வரேன் என்றவன் சுதியை கண்டவாறே சென்றான். அவன் சென்றதும் தன் மகளை உள்ளே அழைத்து கொண்டு வர அவளது நடையில் வித்தியாசத்தை உணர்ந்தார். ஏ கீர்த்தி, என்னாச்சுமா என்றவாறு அவளை அங்கிருந்த சோஃபாவில் அமர வைக்க, ஒன்றும் இல்லைம்மா, லைட்டாக ஸ்லிப் ஆயிட்டேன். அது இருக்கட்டும், யாழை உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரியுமாம்மா? நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காங்களா? ம் ஆமாம், எழிலையும் வேந்தனையும் எப்பயாவது அகிலன் கூட்டிகிட்டு வருவாம்மா. நம்ம அகிலுக்கு இவங்க ரெண்டு பேர்னா உயிர். அவன் காலேஜ் படிக்கும்போதே உன்னை பா உன்னை பார்க்க நான் பாட்டி வீட்டுக்கு வருவேனா, அப்போ வாடா அகிலேன்னு கூப்பிடுவேன், ஆனால் வரமாட்டேன்னு சொல்லிடுவான். எப்போ பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேர் கூடயே தாம்மா இருப்பான். நல்ல கேரக்டர்மா ரெண்டு பேருமேவும். ஓ சரிம்மா. ஆனால் வேந்தன் இப்போ ஒன் இயராக தானே நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி எங்கே பண்ணாங்க, எங்கே இருந்தாங்க? ஏதோ ஃபாரின்ல வேலை பார்த்தானாமா, எங்கேன்னு தெரியல, உங்கள் அண்ணனுக்கு தான் தெரியும். இவங்க நப்பு இப்படியே இருந்தால் போதும். நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்றவர் சமையலறைக்குள் நுழைய, வேந்தனை பற்றி அறிய நினைத்தவள் தன் அண்ணனின் வருகைக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். நன்றி.